வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப்பாலில் அலர் அறிவுறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் அலர் அறிவுறுத்தல். குறள் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டு. மலரன்ன கண்ணால் அருமை அறியாது அலரெமக்கு ஈந்ததிவ்வூர். மலரன்ன கண்ணால் அருமை அறியாது அலரெமக்கு ஈந்ததிவ்வூர். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். மலர் போன்ற கண்ணையுடைய இவளுடைய அருமை அறியாமல் இந்த ஊரார் எளியவளாக கருதி அலர் கூறி எமக்கு உதவி செய்தனர். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். மலர் போன்ற மென்மையான சுவாசக் காற்றின் அருமை அறியாது இருந்த எனக்கு அந்த இறைவன் சிர நடுவில் தாமரை மலரில் இறைவன் வீற்றிருக்கிறான் என்றும் உன் சுவாசக் காற்றை சுழுமுனை வழியாக மேலேற்றி அந்த மலரை அடைய வேண்டிய இடம் என்றும் உணர்த்தினான். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். மலர் போன்ற மென்மையான சுவாசக் காற்றின் அருமை அறியாது இருந்த எனக்கு அந்த இறைவன் சிர நடுவில் தாமரை மலரில் இறைவன் வீற்றிருக்கிறான் என்றும் உன் சுவாசக் காற்றை சுழுமுனை வழியாக மேலேற்றி அந்த மலரை அடைய வேண்டிய இடம் என்றும் உணர்த்தினான். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.